ரிஷப லக்னக்காரர்களே, நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இப்பலன் பொருந்தி வரும். உங்களது ராசி நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். லக்னத்தை வைத்து எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வருவார் என்று பார்ப்போமா? ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதியாக சுக்கிரன் வருகிறார். அதே போல களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவமாக விருச்சகம் வருகிறது. அது செவ்வாய்க்குரிய பாவம். ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து வாழக்கூடிய அம்சம். விருச்சகம் என்றாலே ஆளுமை பண்பு மிகுந்தவராக இருக்க வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு அறிவார்ந்த புத்திசாலியான தலைமை பண்பு மிகுந்த வாழ்க்கை துணை அமைவார். நன்றாக போட்டி போடுவார். சந்தேகம், போட்டி, பொறாமை எல்லாம் அதிகமாக இருக்கும். தனது துணை தனக்கு மட்டுமே என்று இருப்பார். அதனால் உங்களது இயல்புகளை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக இருப்பார். நீங்கள் அன்பாக இருந்தால் உயிரை கொடுப்பார்கள், மாறாக இருந்தால் உயிரை எடுப்பார்கள். அதனால் நீங்கள் வாழ்க்கை துணை விஷயத்தில் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பொய் சொல்லி திருமணம் செய்வது என்பது கூடாது. பொதுவாக ரிஷபலக்னக்காரர்களுக்கு மனைவியால் விரயம், மனைவி காரணமாக விரயம், மனைவியே விரயம், இவை மூன்றில் ஒன்றை கொடுத்து விடுகிறது. களத்திரஸ்தானத்தில் மூன்று நட்சத்திரங்கள் சம்பந்தப்படுகிறது. விசாகம், அனுஷம், கேட்டை. உங்கள் ஜாதகப்படி விசாகம் சம்பந்தப்பட்டால் கொஞ்சம் விட்டு கொடுக்கும் தன்மை இருக்கும். அனுஷம் சம்பந்தப்பட்டால் சந்தேகம், பிடிவாதம் அதிகமாக இருக்கும். கேட்டை சம்பந்தப்பட்டால் தனக்குத்தான் முன்னுரிமை வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கும். மொத்தத்தில் நீங்களும் உண்மையானவராக இருக்க வேண்டும். துணையின் விஷயத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும். இதுவரை நாம் பார்த்தது பொதுவான பலன் மட்டுமே. இவை அறுபது சதவிகிதம் மட்டுமே பொருந்தும். உங்களது ஜனன ஜாதகத்தை வைத்துத்தான் துல்லியமான பலனை அறிய முடியும். அவ்வாறு உங்கள் ஜாதகப்படி வாழ்க்கை முழுவதையும் துல்லியமாக அறிய விரும்பினால் ஓம் தமிழ் கேலண்டரின் ஓம் ஆஸ்ட்ரோ வாயிலாக வாழ்க்கை ஜாதகம் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.